நாங்கள் போன கோயில் வந்து பேரூர் பட்டீஸ்வரர் கோயில். சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்ச இந்த கோயிலுக்கு நேற்று தான் எங்களுக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடச்சிது. ரொம்ப நேரத்துலேயே போயிட்டோம். அதனால கோயில் திறக்கிற வரைக்கும் யாக மண்டபத்தில் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கோயில் திறந்ததுக்கப்புறம் தான் உள்ளே போனோம். இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்புகள் வாய்ந்த கோயில். அதாவது பெருமாள் கோயிலில் மட்டுமே இருக்கக்கூடிய சொர்க்கவாசல் இங்கே பேரூர் பட்டீஸ்வரர் சிவன் கோயிலையுமே இருக்குது. வீதி உலா போன அம்மன் மட்டும் உள்ள ஆலயத்துக்குள்ளே வரும்போது இந்த சொர்க்கவாசல் வழியாக தான் உள்ளே வருவாங்களாம். அதுக்கு அடுத்தது இன்னொரு சிறப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேரூரை வந்து தென்னாட்டுடைய காசின்னு சொல்கிறாங்க. இந்த பேரூர் ஸ்தலத்தில் இப்போவும் இறக்கக்கூடியவங்களுடைய வலது காது சற்றே மேல் நோக்கி இருக்குமா. அது ஏன்னா அவங்க இறந்து போகும்போது எத்தனை பாவங்கள் செய்தாலும் அவர்கள் செவியில் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு மோட்சத்தை அருள செய்வாங்களாம். அதனால இதை தென்னாட்டுடைய காசின்னு சொல்கிறாங்க. அது போக இந்த கோயிலில் வந்து கோரக்கர் சித்தர் அமர்ந்து தியானம் செய்த இடமும் இருக்குது. இந்த இடத்துல நாம் அமர்ந்து தியானம் செய்தோன்னா அலைப்பாயும் நம்ம நம்மளுடைய மனது வந்து நமக்கு அடங்கும், மன நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக இங்குள்ள பச்சைநாயகி அம்மன் சந்நிதியில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் சந்நிதியில் விளக்கேற்றி நம்ம வேண்டிக் கொண்டோம்னா வழக்குகளில் எல்லாமே வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீண் பிரச்சனைகளில் இருந்தும் நாம் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிதம்பரம் நடராஜர் சந்நிதி வந்து சிவபெருமான் சுந்தரருக்காக இந்த தரிசனத்தை அருள்னதாகவும் சொல்கிறாங்க. அது போக எல்லா இடத்துலையும் ஆடிக்கொண்டிருக்கும் நடராஜரை தான் பார் பார்ப்போம். இங்கே பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் மட்டுமே ஆடி முடித்த நடராஜரை பார்க்கலாம். நீங்களும் போய் பார்க்கலாம்.